திருச்சிற்றம்பலம். திருமறைக்காட்டிலிருந்து ஞானசம்பந்தர் அருகில் இருக்கின்ற சப்தவிடங்கத் தலங்களுள் ஒன்றாக விளங்குகின்ற திருவாய்மூருக்கு திருநாவுக்கரசரோடு செல்கிறார். ஆம், இரண்டு பேரும் நாவுக்கரசரும் சம்பந்தரும் திருமறைக்காட்டிலே இருந்து வழிபாடு செய்கின்ற நாளிலே நாவுக்கரசருடைய கனவிலே சிவபெருமான் எழுந்தருளி வாய்மூருக்கு வா என்று சொல்லுகிறார். அதனை கேட்ட நாவுக்கரசர் திருவாய்மூருக்கு செல்கிறார். தொடர்ந்து சென்ற ஞானசம்பந்தர் இத்தலத்திற்கு சென்று பதிகம்பாடி வழிபடுகின்றார். சுவாமி பெயர் வாய்மூர் நாதர். அம்மை பாலின் நன்மொழியாள். தலவிருச்சம் பலாமரம். தீர்த்தம் சூரிய தீர்த்தம். பழமையான பெயர் திருத்தென்வாய்மூர் என்பதாகும். நாகப்பட்டினம் மாவட்டத்திலே இருக்கின்ற இத்திருத்தலத்திலே நாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் பதிகம்பாடி வழிபட்டுள்ளனர். மேலும் சூரிய பெருமான் சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்ற செய்தி இங்கே காண கிடைக்கின்றது. அஷ்ட பைரவர்களும் இங்கே விளங்குவது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகின்றது. இந்திரன் மகன் ஜெயந்தன் பைரவரை வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலமும் இங்கே காண கிடைக்கிறது. நவக்கிரகங்கள் இங்கே வரிசையாக இருப்பதை கண்டு வணங்கலாம். ஞானசம்பந்தர் இத்தலத்திலே வந்து நட்டராகம் பண்ணிலே தளரில வளரென தொடங்குகின்ற பதிகம்பாடி வழிபடுகின்றார். திருச்சிற்றம்பலம். தளரில வளரென உமை பாட தாளம் இடவோர் கழல் வீசி தளரில வளரென உமை பாட தாளம் இடவோர் கழல் வீசி கிளறில மணியர அறையார் தாடும் வேடகிரிமையா விளரில முளையவர்க்கு அருள் நல்கி வெண்ணீரே அணிந்தோர் சென்னியில் மேல் வளரில மதியமோடு இவர் ஆனீர். வளரில மதியமோடு இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. பண்ணில் பொலிந்த வீணையர் பதினெண் கணமும் உணராநன்கு உண்ண பொலிந்த மிடறினார் உள்ளம் உருகில் உடனாவ. சுண்ண பொடி நீறு அணிமார்பர் சுடர்பொல் சடைமேல் திகழ்கின்ற வண்ண பிறையோடு இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. ஏ அல்லிய மலர் புல்கு விரிகுழலார் கழலிணை அடிநிழல் அவை பரவ. எல்லியம் போது கொண்டெறியேந்தி எழிலொடு தொழிலவை இசைவல்லார் சொல்லிய அருமறை இசைபாடி சூடில மதியினர் தோடு பெய்து வல்லியம் தோளுடுத்து இவர் ஆனீர் வாய்மூரடிகள் வருவாரே. வாய்மூரடிகள் வருவாரே. திங்களோடிருவரை அருவரை பொழிசோலை தேனலம் கானலம் திருவாய்மூர் அங்கமோடருமறை ஒலிபாடல் அழல் நிற வண்ணர்தம் அடிபரவே. நங்கள் தம் வினைகட நங்கள் தம் வினைகட மொழியவல்ல ஞான சம்பந்தன் தமிழ் மாலை தங்கிய மனத்தினால் தொழுதெழுவார்கள். ஞான சம்பந்தன் தமிழ் மாலை தங்கிய மனத்தினால் தொழுதெழுவார் தமர் நெறியுலகு கோர்தவ நெறியே. தங்கிய மனத்தினார் தொழுதெழுவார் தமர் நெறி உலகு கோர் தவ நெறியே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.